அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். கணவன் ஒரு கஞ்சனா சிறுகதை கேட்கலாம். காலிங் பெல் அழைத்தது. கதவை திறந்தாள் பத்மாவதி. என்னங்க சீக்கிரம் ஆபீஸ் வேலை முடிஞ்சுதா? அதுக்குள்ளே வந்துட்டீங்க கேட்டாள். கிளம்பு கிளம்பு, இப்பவே நாம திருப்பதி போகணும் அவசரப்படுத்தினான் வெங்கடேசன். காலையில ஆபீஸ் போகும்பொழுது கூட ஒன்னும் சொல்லலையே. புரட்டாசி மாசம் தானே பிரம்மோற்சவம் திருவிழா, அப்ப போகணும்னு அன்னைக்கு சொன்னீங்க. இது என்ன திடீர் பயணம்? எல்லாம் காரணமாகத்தான். ஆபீஸுக்கு கடிதாசு போட்டிருக்கான் உங்க அண்ணன், என் மச்சான். குடும்பத்தோட திருப்பதிக்கு போகணுமாம், குழந்தைகளுக்கு மொட்டை போடணுமாம். வெள்ளி சனி ஞாயிறு விடுமுறை, அதனால வியாழக்கிழமை பட்டணத்துக்கு வர்றானாம். நம்ம எல்லாம் பார்க்கணுமாம். அப்புறம் கிளம்பி திருப்பதிக்கு போகணும்னு எழுதியிருக்கிறான். அவனுக்கு பாசம் அதிகம். அவன் எனக்கு ஒரே அண்ணன், நான் அவனுக்கு ஒரே தங்கை. என்னை உங்களுக்கு கல்யாணம் செய்து பட்டணத்துக்கு அனுப்பிட்டான். பாளையங்கோட்டையிலிருந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு போக முடியுமா? அதனால தான் இந்த மாதிரி சந்தர்ப்பத்திலேயாவது பார்க்கணும்னு வரான். நல்ல சமயமடா, இதை நழுவ விடலாம் என்று தான் வரான். என்னங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க? அவன் வந்தால் நாம் அவனோட கிளம்பி திருப்பதி போய் வரலாமே, நல்லது தானே? நல்லதுதான். செலவு என்ன ஆகும் தெரியுமா? முந்தின தடவை தங்கச்சியை பார்க்க வந்தேன்னு கிளம்பி வந்துட்டான். ஒரு நாள் மெரினா, மறுநாள் வண்டலூர், அப்புறம் மகாபலிபுரம்னு என் தலையை தடவிட்டான். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. போகாமல் கெட்டது உறவு, கேட்காமல் கெட்டது கடன்னு பழமொழியே இருக்குதுங்க. அப்பப்ப வந்து போய் இருந்தால்தான். அவன் கொண்டு வர்றது தங்கச்சின்னு ஒரு சொல்லும் கால் கிலோ அல்வாவும் தான். ஆனால் நாம நல்லபடியா உபசரிக்கணும். தினம் தினம் பஸ் செலவு, ஆட்டோ செலவு, பிள்ளைகளுக்கு புது துணிமணி கொடுக்கணும், அப்படி இப்படின்னு ஆகும். அவன் திருப்பதி போக வர்ற டிக்கெட் செலவு ஒரு பக்கம், மொத்தத்துல என்னை நல்லா மொட்டை அடிச்சிடுவான். அதனால தான் சொல்றேன், நாம இப்பவே கிளம்புறோம், திருப்பதிக்கு போறோம். விடிஞ்சா அவன் வருவான். வீடு பூட்டி கிடப்பதை பார்த்ததும் முழுசா நாமம் போட்ட மாதிரி இருக்கும். அப்புறம் சொந்த செலவுல திருப்பதி போவான். அவன் திருப்பதி போகிற சமயத்துல நாம தரிசனம் முடிச்சிட்டு சென்னைக்கு வந்துடலாம். நமக்கும் வெட்டி செலவு மிச்சம். கடிதம் வரும் முன்பே கிளம்பி போய்விட்ட மாதிரியும் சமாளிச்சிடலாம். எப்படி என்னோட ஐடியா? இழுபறியாக அழைத்துச் சென்றான். பத்மாவதிக்கு மனசே சரியில்லை. ஏழுமலை ஆண்டவனே, இப்படியெல்லாம் கஞ்சம் பார்க்கிற கணவனோட எப்படி காலம் கழிக்கப் போகிறேன்? பணத்தின் மதிப்பை விடவும் பாசம் உயர்ந்தது என்பதை நீதான் உணர்த்த வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டாள். மறுநாள் காலையில் திருப்பதி மலையில் கூட்டமோ கூட்டம். ஏழுமலையானே, வெங்கடேசா, பத்மாவதி அம்மா என்ற கோஷம் எதிரொலித்தது. என்னங்க, எங்க அண்ணன் குரல் கூப்பிடுகிற மாதிரியே கேக்குதுங்க. அம்மாடி, நீ அவனையே நினைச்சிட்டு இருக்க. பக்தர்கள் வெங்கடேசா பத்மாவதின்னு கூப்பிடுவது நம்ம கூப்பிடுற மாதிரி உனக்கு நினைப்பு. உங்க அண்ணன் நேரம் பட்டணம் வந்து நம்ம வீட்டு கதவுல பூட்டை பார்த்துருப்பான். பேசாமல் பகவானை நினைச்சுண்டு வா. அதே சமயம், தங்கச்சி பத்மாவதி, நான் தான் அண்ணன் கூப்பிடுறேம்மா. ஏழுமலையான் மகிமையே மகிமை. பட்டணத்துக்கு வரணும், உங்களை எல்லாம் பார்க்கணும், அப்புறம் திருப்பதி வரணும்னு புறப்பட்டோம். மச்சான் ஆஃபீஸுக்கு கடிதம் கூட போட்டிருந்தேனே, அப்படி எதுவும் வரலையே.
உண்மையான பாசங்கிறதும் ஆண்டவன் அருளுங்கிறதும் இதுதான் மச்சான். புறப்படும் பொழுது சென்னைக்கு வந்து ரயில் டிக்கெட் கிடைக்கவில்லை. திருப்பதி பஸ் காலியாக இருந்தது. பகவான் நீங்க இங்கே வர்றது தெரிஞ்சுதான் இப்படி உதவி இருக்கிறான். கடிதமும் கிடைக்காமல் தாமதமாகி இருக்கிறது. என்ன தங்கச்சி நான் சொல்றது? நான் கொடா கண்ணன் என்றால் இவன் விடா கண்ணன் போல இங்கே வந்துட்டானே என்று வெங்கடேசன் நினைத்தான். பத்மாவதி மகிழ்ச்சியுடன் பகவானை நினைத்தாள். படித்ததில் பிடித்தது.